யோ ஆறுமுகம், நான் கூட உன்னை என்னமோ நினைச்சையா, பரவாயில்லையா, அசத்தி புட்டையா. இளநீ எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சுயா, குடிக்க குடிக்க அப்படியே குடிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. குடிச்சிட்டல, இனி இருக்குடி மாப்பிள. என்னதான் இருந்தாலும்யா இங்க இருந்து பறிச்சு கொண்டு வந்து அங்க வந்து கொடுத்தாலும் அந்த ருசின்றதே இல்லையா. எப்படியா இருந்தாலும் இங்கே அப்பயே மரத்துல பறிச்சு அப்பயே குடுக்கறதுல அதை குடிக்கிறதுல ஒரு தனி சுகந்தாய்யா. உம். யோ, வயிறெல்லாம் ஒரு மாதிரி கடமுட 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 இருந்துக்கியா, எங்கிட்டாவது நிறுத்தியா? என்னையா பேசிக்கிட்டு இருக்க? வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது நிறுத்துன்ற, இங்க எங்க போக முடியும்? யோ எங்கிட்டாவது நிறுத்தியா? வயிறெல்லாம் கடமுட கடமுடன்னுது. யோ இதெல்லாம் டவுன் ஏரியாயா, நீ பாட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு உக்காந்த அவளைத்தான் டண்டனக்காவாயிரும். இரு, இன்னும் அரை மணி நேரத்துல வீட்டுக்கு போயிருவோம், அங்க போய் போய்க்கலாம். அங்க போய் போறதுக்குள்ள நான் இங்க போயிருவையா. யோ எங்கிட்டாவது நிறுத்தி தொலையா. என்னையா உன்னோட பெரிய அக்க போறா கிடக்குது. யோ எங்கிட்டாவது நிறுத்தியா? ஐயோ வைத்த கலக்குதே வைத்த கலக்குதே, ஐயோ. யோ கம்முன்னு வாயா, சும்மா வைத்த கலக்குது வாயை வலிக்குது. ம் ம் ஒரு இதை என்னைக்குமே வந்து கண்ட்ரோல் வேணும். கண்ட்ரோல் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எதை வேணாலும் கண்ட்ரோல் பண்ணலாம் ஐயா, இதை பண்ண முடியாதியா. நீ வேற இளநிய வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஓசியில கிடைக்குதுன்னா லபுக்கு லபுக்குன்னு மொத்தத்தையும் குடிச்சுப்புட்டேன். இன்னைக்கு முடியலடையா. யோ எங்கிட்ட நிறுத்தி தொலையா. என் உரையா நீ கேவலப்படுத்தி பேசுன, அதுக்கு தாண்டி மாப்பிள்ள நல்லா வழுக்கையா வாங்கி கொடுத்தேன். இன்னைக்கு வைத்த கலக்கு கலக்கண கலக்கும். இரு, உன்னை என்ன ஆட்டம் கட்டுறேன்னு பாரு. ஐயோ கோவப்படாம என்கிட்ட நிறுத்தியா. யோ வேணாயா, இதுக்கு மேல நான் வந்து அவளத்தையா. ஐயோ வயிறு வெடிச்சிரும் போலயா. ஓ, நீ ஒரு டீசென்ட் பெல்லோன்னு நினைச்சையா, ஆனா நீ ஒரு இன்டீசென்ட் பெல்லோவா இருப்ப போலயே. ஐயோ நான் என்ன பெல்லாவா இருக்க போறையா. ஐயோ எங்கிட்டாவது நிறுத்தியா, முடியலையா முடியலையா. சரி ஐயா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்கு. ஓசியில கிடக்குதுன்னா லபுக்கு லபுக்குன்னு முழுங்க வேண்டியது, அதுக்கப்புறம் வயித்த கலக்குதுன்னா என்ன பண்றது? எப்படியோ பஸ்ல கிசுல போகல, பஸ்ல இது போயிருந்தோம் அவ்வளோதான். வெட்டிக்கதை வேணாம் ஐயா, எங்கிட்டாவது நிறுத்தியா, இல்லைன்னா இங்கேயா போயிருவையா. வீட்டுக்கு போனா எல்லாரும் முன்னாடி ரொம்ப அசிங்கமா போயிடுயா, வேட்டியெல்லாம் நாடி போயிரியா. யோ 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 எங்கிட்ட நிறுத்தியா. ஐயோ ஆறுமுகம் ஆறுமுகம், உன்னை என்னென்னமோ பேசிட்டேயா, அதெல்லாம் நினைச்சு மன்னிச்சிரியா. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பழி வாங்கிறாதையா, என்கிட்ட நிறுத்தியா. ஐயோ யோ யோ நிறுத்தியா நிறுத்தியா.
என்னய்யா பொசுக்குன்னு இப்படி மாறிட்ட? நான் கூட உன்னை எப்படி எப்படியோ நினைச்சேன், இப்படி ஆயிட்டியா?
யோ வெளியே ஐயா நான் முரட்டு பீஸு, உள்ளுக்குள்ள டம்மி பீசியா. எங்கிட்ட நிறுத்தியா நிறுத்தியா நிறுத்தியா.
கேள்விப்பட்டேன் மீனாவை ரொம்ப அடிமையா வச்சுக்கிறியாம்ல, அப்படியா?
ஓ வயித்த கலக்குதுன்ற, இப்ப மீனாக்கி நான் அவ பத்தி பேசிக்கிட்டு இருக்க, எங்கேயாவது நிறுத்தியா? எவையா இப்ப மட்டும் புடிங்கிருச்சுன்னு வச்சுக்க, என் வேஷ்டி மட்டும் இல்ல உன் வண்டியும் நாறிடும். எங்கிட்டாவது நிறுத்து.
ஐயோ நாத்தம் முடிச்சவன் எங்கிட்டாவது நார் அடிச்சிருவான் போல இருக்கே. சரி சரி கத்திக்கிட்டு வராத, இந்த அங்கிட்டு கொல்லப்புறம் ஒண்ணு இருக்கு, அங்க கூட்டிட்டு போறேன் போ. போயா போயா போயா. இனிமே நான் அப்படி இனிமே நான் இப்படின்னு ஏதாவது ஒண்ணு பேசு, உனக்கெல்லாம் எப்படி தண்டனை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டி. இரு இரு, உனக்கு இனிமே இருக்குது. ஒரு வாரத்துல உனக்கு காட்டுற காட்டுல நீ துண்டாக்கானா துணியாக்கானா பிச்சுக்கிட்டு ஓட போற.
பரவாயில்லைங்க, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு அழகா இருக்கு.
நிஜமாவா?
ம் டெய்லியும் சும்மா அந்த பனியனு அந்த இந்த மாதிரி போட்டுட்டு இருக்காம இனிமேல் இதே மாதிரி போடுங்க. இதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கு.
இரும்படிக்கிற வேலைக்கு இந்த மாதிரி துணியை போட்டுட்டு போனா என்ன ஆகுறது?
இரும்பு அடிச்சா என்ன, விறகடிச்சா என்ன, ட்ரெஸ்ஸுன்றது யார் வேணாலும் எதை வேணாலும் போடலாம். சும்மா அவங்க தான் பொண்ணு இவங்க தான் பொண்ணுன்னு இல்லை. இனிமேல் இந்த மாதிரி தான் நீங்கள் போடுறீங்க.
சரிங்க மேடம், இனிமே உங்க பேச்சுக்கு மறு பேச்சே இல்லை, போதுமா?
ம் அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேங்க. இன்னைக்கு யாருன்னு தெரியல, ஒரு அம்மா வந்தாங்க. வந்துட்டு இன்னும் ரெண்டு நாளில் உன் வாழ்க்கையே மாறப்போகுது, உன் புருஷனோட சொத்து வரப்போகுது, அப்புறம் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சொன்னாங்க. எனக்கு ஒரே சிரிப்பு தான் வந்துச்சு. நம்மளே வந்து என்னமோ சொன்ன கதையில் வீடு வாச கூட இல்லாமல் இங்கே வந்து இருக்கோம். இதில் வேற நான் இருபத்தி ஒரு மாசத்துல நீங்கள் ஒரு சொந்த வீடே வாங்க போறீங்கன்னு வேற சொல்கிறாங்கங்க.
அப்படியா? யாரு என்னன்னு பாத்தியா?
அதெல்லாம் என்னன்னு தெரியலங்க. ஒரு சிலர் இப்படி தானே வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவாங்க அரிசி எதுவும் கொடுக்கறதுக்குன்னு. சரி அரிசியை கொடுத்தா அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் சொன்னது பளிச்சே தீரும், அப்படி பளிச்சதுன்னா உன் ஊரில் இருக்க எல்லையம்மனுக்கு நீ என்ன வாங்கி கொடு அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்கலங்க.
இதெல்லாம் என்ன நடக்கவா போதும் மகா?
அதை தாங்க நானும் சொல்கிறேன், இதெல்லாம் என்ன நடக்கவா போகுது? நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு ஃபேனுக்கே காசு கட்ட முடியாமல் இருக்குது, இதில் சொந்த வீடு வாங்கி சொத்து வரப்போகுதுன்னு இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை போங்க. இப்படிதான் நாங்கள் ஊட்டியில் இருக்கும்போது இந்த மாதிரி வருவாங்க, வீட்டுக்கு வீடு வந்து சொல்லுவாங்க, எம்மாடி உனக்கு கல்யாணம் ஆக போகுது, உனக்கு இங்கே சீமையிலேருந்து மாப்பிள்ளை வரப்போறான், இந்த திசையிலேருந்து மாப்பிள்ளை வரப்போறான், இப்படி ஒரு குடும்பம் அமைய போகுது, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. நாங்களும் அதெல்லாம் உண்மைன்னு நம்பினோம். அப்படியெல்லாம் ஒருத்தனும் வரலை. அதுக்கப்புறம் அதை செய்யுங்க இதை செய்யுங்க, பிள்ளைக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இங்கே அம்மா கம்முன்னு இருக்காது. அவன் அதை சொல்லிட்டான் இவன் இதை சொல்லிட்டான்னு சொல்லி நூறு இரநூறு ஆயிரம் ஐநூறுன்னு அவங்க கேட்கறதெல்லாம் கொடுத்து அவங்க கொடுக்கறத வீட்டில் போய் புதைச்சி வைக்கிறது, அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு என்னென்னமோ பண்ணும். ஒன்றும் நடக்கலை. அப்படி இருக்கும்போது இவங்க சொல்றது மட்டும் என்ன நடக்கவா போகுது? அவங்கவுங்க வயிற்று பசிக்கு அப்படி அப்படியே அடிச்சு விட்றது தானே. நம்ம மனசு குளிர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு அப்படியே கொடுப்போன்னு. அதனால நானும் கண்டுக்கல.
சரி சரி விடு.
இத்தனை வருஷம் உங்களுக்கு வராத சொத்து தான் இப்போ வரப்போகுதா? ஏங்க அது மட்டும் இல்லைங்க, உங்கள் பெரியம்மா கிட்ட இருந்து பத்து ரூபா வாங்க முடியாது. அவங்களே எச்சு கையில் காக்கா ஓட்ட மாட்டாங்க. அவங்க போய் சொத்தை கொடுப்பாங்களா? மொத்த சொத்தும் அவங்க கிட்ட தானே இருக்கு.
சொத்து என்ன மகா சொத்து, இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இருக்கோம் என்னன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது சொத்து சொத்து சொத்துன்னு வாழ்ற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியதுதான். காசு பணமே எதுவும் இல்லைனாலும் நம்ம வீட்டுல இருக்க சந்தோஷம் கோடி இருக்கிற வீட்டுல இருக்கா? விடு.
இந்த மாதிரி இருக்கிறது தாங்க உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே.
ம்
சரி இந்த பூமாரி பாருங்க, பிள்ளைங்களாம் இருக்கவும் நம்மளை கண்டுக்கவே இல்லை. முதல்ல போய் பூமாரியை கூட்டிட்டு வாங்க.
ஆ இந்தா போறேன்.
சரி ஏதோ நைட்டு அங்கே தூங்குனா சரி காலையில் எந்திரிச்சு வந்துருவான்னு பார்த்தா காலையிலே வரல. சரி இப்போ மணி சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் வராமல் அங்கேயே ஒரு ஆட்டம் பாருங்க.
முதல்ல எல்லாம் நம்ம கூடயே இருந்தா இப்ப பள்ளிக்கூடம் எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டால அங்க பிள்ளைங்களோட எல்லாம் விளையாடுறது, அங்க ஓடுறது வைக்கிறது அதெல்லாம் அப்படிதான் இருக்குங்க.
ம் எப்பயும் நம்ம மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன?
ம்
அப்புறம் மீனாம்மா அவங்களையும் வர சொல்லிடுங்க. ஏன்னா அவங்கள கூப்பிடலைன்னா அவங்க எதுவும் நினச்சிக்க போகிறாங்க.
சரி, நான் பூமாரியை கூப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களையும் கூட்டிட்டு வரேன்.
ம் சரி, போயிட்டு வாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளோ நல்லா இருக்காரு. எப்போ பார்த்தாலும் செருப்பு வாங்கி போடுங்க போடுங்கன்னா கேட்கறதே இல்லை. அப்பா கிட்ட சொல்லவும் அப்பா ஷூ வாங்கி தந்தாரு. எப்படியோ இதில் நல்லா இருக்காரு. அடியே தொடப்பக்கட்ட, உனக்கு எம்பிட்டு திமிரு இருந்துச்சுன்னா என் புள்ள மேல கைய வச்சிருப்ப. நான் என் புள்ளைய அடிச்சது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் அடிக்கிறதுக்கு தான் நான் புள்ள பெத்து விட்டுருக்கேனே.
உள்ளே பத்தி அப்படியே நடுத்தருவிலே விட்டுருவீங்களா? அவளுக்கு வீடு வாசல் இருக்குல்ல, அங்க ஆட வேண்டியதானே? என் வீட்டு வாசல்லே தான் ஆடணுமா?
போகும்போது நேரத்தை தூக்கிக்கிட்டா போக போற, இன்னும் தூக்கிட்டு போற மாதிரி ஆடுற. அது மட்டும் இல்ல, இந்த வீடு வாசல் என்ன உன் பேரே எழுதி வச்சிருக்குது. ஆளாளு எல்லாரும் போறது வாரதுதான். ஏன் நீ என்ன அடுத்த வீடு வாசப்படியே வர மாட்டியா? இல்ல அடுத்த வீடு வாசப்படியே போக மாட்டியா? இன்னும் ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் வீடு வாசப்படிக்கிட்டு வந்தா நான் அப்படி தாண்டி பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். யாரா இருந்தாலும் அப்படிதான் பேசுவேன்.
பாரு, மனுஷ மக்களை கொஞ்சமாவது வச்சு பேசு. என்னைக்கு இதே மாதிரி இருந்துட மாட்டாங்க. நாளை பின்ன நீயே படுத்துக்கிட்ட செத்தே போயிட்டினாலும் தூக்குறதுக்கு என் வீட்டு வாசல்ல எவனாவது வந்து நிப்பான். அன்னைக்கெல்லாம் கிழிச்சு புடுவேன் பாத்துக்க.
என்னது செத்து போவியா? ஏண்டி உன் வீட்டு புள்ள என் வீட்டுல வந்து ஆடுது, உன் புள்ளைய அடக்க முடியல, ஏன் என்னையே நீ அடக்கம் பண்ண பாக்குறியா? உன்னைய
யார அடிக்கிறதுக்கு கைய ஓங்குற?
உனக்கு என்ன திமிரு இருந்தா என்னையவே அடிச்சிருப்ப. உன்னைய
யாருக்கிட்ட உன் திமிர வச்சுக்கிட்ட தொலைச்சு புடுவேன் தொலைச்சு. அடி வெளுக்கிற வெளியில இன்னைக்கு நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாருடி.
ஏய் விடுடி, ஏய் விடுடி, வலிக்குதுடி, விட்டு தொலைடி.
உன் திமிரு தெனா வெட்டாலும் வேற கிட்ட வச்சுக்க, நான் என்கிட்ட எல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, நாரி நாத்து எடுத்து போயிருவ பாத்துக்க. ஏ அமுதா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிறவ? அமுதா கம்முனு வா அமுதா, என்ன அமுதா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
ஏய் அடிக்காதடி, அடிச்சுன்னு வச்சுக்க கையை கால உடைச்சு போடுவேடி. ஏய் விட்டு தொலைடி.
ஏடி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஓவரால ஆடிக்கிட்டு திரியிற புள்ளைங்க. உன் வீட்டு வாசப்படி என்ன? உன் வீட்டு வாசலுக்குள்ள வந்து உன் வீட்டுக்குள்ள ஆடுனுச்சுங்க. இங்க ரோட்ல விளையாண்டா கூட உனக்கு அப்படி எரியுது. காய்ச்சி போய் தான் கிடக்குற நீ. உன்னைய இன்னைக்கு அடிக்கிற அடியில என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாருடி. செல்வி, என்னடி நடக்குது? ஏம்மா நீ சொன்ன இல்லம்மா அந்த ராட்சசி அது எங்களை திட்டுதுமா. அதுவும் இல்லாம அரவிந்த் கண்ணத்தை புடிச்சு கிள்ளி புடிச்சுமா. நீங்க என்னடி பண்ணி தொலைஞ்சீங்க? ஒண்ணுமே பண்ணல, நாங்க வெளியே தான் விளையாண்டுகிட்டு இருந்தோம். அவங்க தான் கத்திக்கிட்டு இருக்கீங்க பிசாசு அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சாங்க. எரும மாடு, நான் சொல்லி இருக்கல, இங்கெல்லாம் வந்தா அங்கிட்டு இங்கிட்டு ஓடக்கூடாது ஓடியாடக்கூடாதுன்னு. பாரு உங்களால இப்ப என்ன சண்டையா வந்து நிக்குதுன்னு. நான் என்ன பண்ணேன்? என்னையவே திட்டுவேன். அவங்க தான் எல்லாம் பண்ணாங்க. சொந்த தம்பி பொண்டாட்டி வேற, வாயை திறக்கவும் முடியல. பண்றதெல்லாம் இது. வீட்டுல அடங்காததெல்லாம் ஊருக்கு தான் அடங்குன்னு சொல்லுவாங்க. நாலு வாங்கட்டும். ஏ அமுதா, நீ புருஷனை அடிக்கிற மாதிரி இவனை போட்டு அடிச்சு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா ஒண்ணும் சொல்ல முடியாதுடி அமுதா. கம்முனு விடு அமுதா. ஐயோ சின்ன பிள்ளைங்க சண்டையில நம்ம போய் நிக்க கூடாது அமுதா.
என்னக்கா சின்ன பிள்ளை சண்டை, சின்ன பிள்ளை சண்டை? சின்ன பிள்ளைங்க என்ன சும்மாவா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? வேணும்னு தான் ஆட்டக்கடி நடிச்சுக்கிட்டு திரியிறா. இவ ஆடுறதுக்கு என்ன நம்ம என்ன புள்ளையவா பிறந்திருக்கோம்? இல்ல நான் என்ன புள்ள பத்து விட்டுருக்கேனா? பாருக்கா என் புள்ள கண்ணத்தை எப்படி கிள்ளி வச்சிருக்கான்னு. நான் என் புள்ளைய அடிச்சது கூட கிடையாது. நான் அடிக்காம கூட செல்லம் செல்லன்னு தங்கம் தங்கன்னு வளர்த்துக்கிட்டு இருந்த புள்ளைய பிடிச்சி அடிச்சிருக்கானே, அப்புறம் என்ன திமிரு இருக்கும் அவளுக்கு? என் புள்ள அப்படி யார் வீட்லயும் போயிட்டு வீணா வம்பளுக்கிற ஆள் கிடையாது. அப்படியாப்பட்டவனா அடிச்சிருக்கானே, இவளை நான் சும்மா விடுவனே? சும்மா விடுவனே? இன்னைக்கு இவளை இங்கேயே முடிச்சு இவ ஒரு வழி ஆக்கறனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஏமா ஏமா விடுமா விடுமா, எதை தெரியாம பண்ணிவிட்டா விடுமா.
என்னையா தெரியாம பண்ணுனா? என்ன தெரியாம பண்ணுனா? புள்ளைய நாங்க கூட அடிக்காம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இவ அடிப்பா, அதெல்லாம் பாத்துக்கிட்டு நாங்க கம்முன்னு இருப்போமா? உங்க வீட்ல எல்லாம் பண்றானா அதை பண்ணிட்டு போறான். அதுக்குன்னு அடுத்த வீட்டு பிள்ளையெல்லாம் அடிச்சா கம்முன்னு இருப்பாங்களா? இவன் யாரு வீட்டுக்குள்ள இருந்து வாரான்?
சொன்ன கேட்டு தொலையணும். வீட்டுல அடங்காதெல்லாம் ஊருக்கு தான் அடங்குன்றது சரியாலாம் இருக்குது. அடிபட்டு சாவு, உன்னையெல்லாம் திருத்த முடியாது.
இவன் யாரு என்ன யாருன்னு தெரியலையே. வாய் இருக்குன்றதுக்காக காசு இருக்குன்றதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவ, எவ்வளவு வேணாலும் ஆடுவ, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போவேன்னு நினைச்சியாடி? இன்னைக்கு உன்னைய தூக்கி போட்டு மிதிக்கிற மிதியில இனிமே நீ வாழ ஆட்டுறியா? வாழ இன்னையோட உனக்கு ஒட்ட நறுக்குறேன்டி. போய் சாணியை கரைச்சி தொடப்பத்தை எடுத்துட்டு வாக்கா. இன்னைக்கு சாணியை ஊத்தி தொடப்பத்தை எடுத்து உச்சி மண்டையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இழுத்து இவளை ஒரு வழி பண்றேன் பாருங்க. என் தம்பியே வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, ஓடி போனவன் அங்க இருக்கான் போது வீட்டுக்குள்ள இருந்து ஒருத்தன் வாரான். அவன் யாரு என்ன, அதுவும் பாக்குறதுக்கு கிழவ மாதிரி இருக்கான், கிழிஞ்ச பனியனை போட்டுக்கிட்டு. யாரா இருக்கும்? ஐயோ அமுதா, சின்ன பிள்ளைங்க சண்டையில நம்ம போக கூடாது அமுதா. விடு அமுதா விடு, நாளை பின்ன மூஞ்சி கொடுத்து பேச முடியாது இப்படி அடிச்சுக்கிட்டு. சரியா கம்முனு இரு அமுதா.
பாருடி, என்ன அடிக்கிற அடிக்க நீ ஒவ்வொருக்கும் பதில் சொல்லணும். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உன்னைய போட்டு கொடுத்து உன்னைய ஒரு வழி பண்ணல என் பேரு தங்கம் கிடையாதுடி.
தங்கம்மா நீ தகர டப்பாடி, தங்கமால தங்கம். உனக்கு பேர் வச்சவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை தூக்கி போட்டு அம்மிக்கல்ல வச்சு ஆஞ்சு போடுவேன் அரைச்சு. உன்னை இருடி, உன்னைய இருக்கிற வெறியெல்லாம் இன்னைக்கு மொத்தத்தையும் பொங்கி தள்ளிடுறேன். வாய் இருக்குன்றதுக்காகவா நீ வாய் கிளிய பேசுற? இரு, உலக்கைய எடுத்துட்டு வந்து இன்னைக்கு உன் வாயில நெல்லு குத்தல என் பேர் அமுதா இல்லடி.
ஐயோ சட்டி சட்டின்னு அடிச்சதும் இல்லாம உலக்க எடுத்து நெல்லு குத்த போறாளா? அம்மாடி.
அப்படி நின்னு தொலையாத, போய் தொலை. ஐயோ கடவுளே, ஏன்டா பசங்களை உட்காந்து ஒரு இடத்துல விளையாடுங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா? இப்ப பாருங்க எங்கிட்ட வந்து நிக்குதுன்னு. நாங்க எதுவுமே பண்ணல, வெளியே தான் விளையாண்டோம். உட்காந்து ஒரு இடத்துல விளையாடுங்க. இப்படியா பாரு, உங்க அம்மாவுக்கு சும்மாவே கோவம் வரும். அது உன்னைய அடிச்சுட்டா அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன பத்திரகாளி மாதிரி மாற போறா. போ.
என்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் தீனியும் போடல ஒண்ணும் போடல, எல்லாம் காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்குதுங்களே. மாடசாமி மாடசாமி, குழந்தைங்களுக்கு எல்லாம் தீனி போடலையா? இன்னும் போட்டிருக்கும் மேவா போட்டியா போடலையா?
அண்ணே, அந்த சரவணன் கிட்ட தானே சொன்னேன்,
அவன் தான் இதை பாத்துக்கிறேன்னு சொன்னான்.
குழந்தைங்க எல்லாம் கத்திட்டு இருக்கே, உனக்கு சத்தம் கூட கேட்கலையா?
இல்லனே, நான் அந்த சைடுல உள்ளதை பார்த்தேன். நீங்க தான் ஒவ்வொரு வேலையா அவனுக்கு பிரிச்சு கொடுக்க சொல்லியிருக்கீங்கல்ல, அதனாலதான் இன்னைக்கு இதை பாத்துக்கோ, இதுக்கு தீனி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனேன். அவனும் நான் வச்சறேன்னு சொன்னான்.
அவன் தான் எது சொன்னாலும் மலமாடு கணக்கா இருக்கான்னு தெரியுது இல்ல, அவன்கிட்ட அப்புறம் எதுக்கு நீ போய் பார்த்துட்டு இருக்க? உன்கிட்ட சொன்னா ஒழுங்கா அதுங்களுக்கு வை, எல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குதுங்க பாரு.
சரிங்கண்ணே. அண்ணே அவன் தானே நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்கண்ணா, அதனால தானே போனேன்.
என்னை கத்த விடாதீங்க, எனக்கு எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா இருக்கணும்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அதையும் மீறி இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்?
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, மன்னிச்சிருங்க.
எனக்கு இந்த மன்னிப்பெல்லாம் வேண்டாம். வாய் வார்த்தையா வர மன்னிப்பை வச்சுட்டு நான் ஒன்னும் பண்ண முடியாது. இனிமே இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இது நடக்க கூடாது. இதுங்க கத்திட்டு இருக்க சத்தம் எனக்கு அங்க கேக்குது. நான் அங்க இருந்து வந்தேன், உன்னால இங்க இருந்து வர முடியலையா?
சாரிண்ணே, இனிமே இப்படி நடக்காது.
இப்படி நடக்காத வரைக்கும் நல்லது. நடந்துச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
மன்னிச்சிருங்கண்ணே.
சீக்கிரம் இதுங்களுக்கு ஆக வேண்டிய வேலையை பாரு.
சரிண்ணே. படுவாவி, நான் பாத்துறேன், நான் கிழிச்சிடுறேன் அப்படி இப்படின்னு சொன்னான். இவனால இப்ப பாரு, அண்ணன் என்ன திட்டிட்டு போறாரு. இத்தனை நாள்ல என்னை ஒரு நாள் கூட அண்ணன் திட்டினதில்ல. இன்னைக்கு இவனை என்ன பண்றேன்னு பாரு. அங்க அண்ணன் என்னை அந்த திட்டு திட்டுறாரு, இவன் எனக்கு என்ன வந்துச்சுன்னு எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாத்தியா இவனே. ஏய் சரவணா, சரவணா, அடிக்கிற வெயிலுக்கு எரும மாட்டுல மழை பெஞ்ச கணக்கா எப்படி படுத்து கிடக்குறான் பாத்தியா? சரவணா, டேய், காட்டு பத்தி கத்திக்கிட்டு இருக்கு, எந்திரிக்கிறானான்னு பாரு. சரவணா, டேய், தூங்குறியா? இனிமே உனக்கு பேச்சு இல்ல, ஒன்லி வீச்சு தான்.
எதுக்கு அடிச்சீங்க? ஐயோ வலிக்குதே. ஐயோ எதுக்குங்க இப்படி அடிக்கிறீங்க? என்னங்க பண்ண? மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிற.
ஏண்டா எம்புட்டு நேரமா சரவணா சரவணான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கே, அப்படி என்னடா உனக்கு பகல்லே தூக்கம்?
ஏங்க தூங்குனதுக்கெல்லாமா அடிப்பீங்க?
ஆபீஸ் டைம்ல உனக்கு என்னடா தூக்கம்? என்ன தூக்கம்?
ஆமா ஆபீஸ் மண்ணாங்கட்டி ஆபீஸ். ஐயோ பேசிக்கிட்டு இருக்கும் போது எதுக்கு அடிக்கிற? ஐயோ
உன்கிட்ட என்னடா சொன்னேன்? என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
ஏண்டா அங்க குழந்தைங்களுக்கெல்லாம் தீனிய வச்சிரு, எப்படி வைக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்தேன்ல, அரை மணி நேரமா கிளாஸ் எடுத்து செத்தவங்கள வெத்தலை கொடுத்த மாதிரி எனக்கு என்ன வந்துச்சு, நீ வாட்டுக்கு வந்து படுத்து கிடக்குற?
இல்லைங்க, அது வந்து அது வந்து ஐயோ
என்னடா வந்து போய், என்ன வந்து போய்? ஒழுங்கா மரியாதையா சொல்ற வேலையை செய்யற.
அத விட்டுட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா தொலைச்சு தொங்க விட்டுடுவேன் பாத்துக்க. ஆ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
ஏன் எப்படி அடிக்கிறீங்க? மனுஷன் தான் நானும்.
ஏண்டா, இத்தனை நாள் வரைக்கும் என்னை அண்ணன் ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. நான் தப்பா எந்த இடத்துல செஞ்சது கூட கிடையாது. ஆனா நீ உன்னால இன்னைக்கு நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு தீனி வைக்காம நீ பாட்டுக்கு வந்து பல்ல காட்டிக்கிட்டு படுத்துக்கிட்ட. உன்னால நான் பேச்சு ஏச்சு வாங்கணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா? தலையெழுத்தா?
அடிக்காதீங்க, வலிக்குது.
இங்க பாரு, இங்கெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யணும். அத விட்டுப்புட்டு எனக்கென்ன வந்துச்சு, எவன் வீட்டு வேலையோ நினைச்சுக்கிட்டு செஞ்ச அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
இனிமே ஒழுங்கா நடந்துக்கிறேங்க. இனிமே நான் ஒழுங்கா நடந்துப்பேன்.
பாரு, ஒழுங்கா இருக்க தொலைச்சிருவேன். ராஸ்கல். வேலை செய்யறதுக்கு வலிக்குது. காசு என்ன சும்மாவா கொடுப்பாங்க? போய் அதுக்கெல்லாம் தீனிய வை. அதுக்கப்புறம் அங்கிட்டு பத்து பண்ணிங்க இருக்கு, அதுங்களையும் குளிப்பாட்டிடு.
அதை வச்சுட்டு இது குளிப்பாட்டுக்குள் மணி ஆயிடுங்க. வீட்டுக்கு போவேன்.
ஆமா ஆமா, நீ காலையில சாயங்காலம் வரைக்கும் வெட்டி முடிக்கிற, ராத்திரி நேரமா வீட்டுக்கு போறதுக்கு. இங்க இருக்க வேலையை முடிச்சாதான் வீட்டுக்கே போகணும். பன்னெண்டு மணி ஆனாலும் சரி. ஊர்ல வேஸ்டா தெரியிற வெட்டி பீசுங்களை எல்லாம் இங்க வேலைக்கு சேர்த்துக்கிட்டு நம்ம உயிரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த அண்ணன். இங்கேயே இப்படியே உக்காந்து கடை, அடுத்து வந்து என்ன அடி விழுக போகுதுன்னு பாரு.
என் வீட்டுல எங்க அம்மா என்ன அடிச்சது கூட கிடையாது. ஆனா இவன் மாட்டு அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சுட்டு போறான். வலிக்குது.
ஏய், எந்திரிச்சே இல்ல நாலு வந்து வெளிய ஓட்ட வாடா.
எங்க நினைச்சிட்டேனே, எங்க நினைச்சிட்டேன், போய் சேரேனே.